இந்த வெடி பேர் என்ன?
மணி பேங்க்.
மணி பேங்கா பார்த்தாங்க, வெறும் மணியாக இருக்குது.
அங்கிட்டு தான் நினைச்சு நேற்றுக்கு இந்த
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
டாடி எங்களுக்கெல்லாம் என்ன வைத்து விட்டார்.
ஸ்பெஷல்லாம் கிடையாது, ஸ்பெஷலே தான்.
அடுத்த தீபாவளி வந்துடும்.
அவ்வளோதான், விடிய போகுது.
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
நீ அடுத்த தீபாவளிக்கு கொளுத்து.
தாத்தா அடுத்த வருஷமா?
அடுத்த கொளுத்து கொளுத்து பார்த்து.
ஏ தாத்தாவுக்கு பிடிச்சி விடுங்கடா.
நான் பத்திட்டு.
ஆ பத்துது பத்துது.
ஆ
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
சரி, எல்லாம் சங்கு சக்கரம் எல்லாம் வைங்க.
ஏய் ஏய் ஏன் மேல தெறிக்கிறது? கீழே வையே, இது காலுக்குள்ள போட போகுது.
ஏய்
வித்து காமிக்காத பாரு. அப்ப தூக்கி போடு.
நேராக சிமெண்ட் தர போட்டிருக்கிறதுனால வீட்டில் நல்லா நல்லா அழகாக சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கிட்டு வா, வெடிக்க போதாதே டொமேல்.
எங்க போகுது?
அது
ஆ வைடா. ஆ
சின்ன கொம்பே இவ்வளவு பெருசு.
ஒன்று ஒன்று எடுத்தா போதும், ஒன்று ஒன்று இல்லை, இது வேற.
ஸ்டாண்டே கொடுக்கல இந்த வாட்டி.
நல்லா இருக்காதே அழகா.
நான் ஏமாத்தேன்.
இதுலேயே கலர் இருக்கான்னு பாருங்கப்பா.
இது ஸ்டாரு மூணு இருக்கும், லைட் இருக்கும்.
ஏய், இது என்ன பணமா?
மணி பேக்.
அது
என்ன புஷ்வான மாதிரி இருக்கு.
கிட்ட பிடிச்சுக்கடா கையா.
இப்படி விட்டா ஆ ஏன் தெரியாது?
ஏ அது ஒண்ணும் செய்யாதுடா. ஐயய்யா, இது அவ்வளவுதான் போ.
ப்ளஸ்
கண்ணு கூசம்.
கண்ணு தெரியாம போகுது.
கண்ணு கண்ணு தெரியாது.
போட்டோ
இங்கயா கண்ணு தெரியாது.
என்ன
போட்டோ எடுங்க, போட்டா.
போட்டோ பிடிக்குதான்.
இப்போ தெ தெளிவாக இருக்குமே.
அதான் போட்டோ பிடிக்குது, அதான் போட்டோ பிடிக்குது.
போட்டோ கண்ணு தெரியாம
பெரிய போட்டோ எடுக்குதா?
போட்டா இந்த மாமா.
கண்ணு தெரியாது.
அது பேரே கேமரா தான். வெளியே போட்டாங்க.
செல்ஃபி எடுக்குது பிளாஸ்.
தேவாயா.
ஆ முடி.
வீட்டுக்குள்ள வந்துடுற பாரு.
என்னது என்னது? பட்டர்ஃப்ளை பறக்கும்.
பட்டர்ஃப்ளையா?
என்ன அது? அது
அதான் பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அது. பிர்ருன்னு சுத்தம்ல அது. சூப்பராக சுற்றுதா?
சரி பச்சா பம்பரம்.
இல்லை, பட்டர்ஃப்ளை வண்ணாத்தி பூச்சி அது சூப்பராக சுற்றுது.
கலர் கலரா வருது. பச்சை கலர், ப்ளூ.
நல்லா வச்சுட்டு விடையாந்த ரவி படித்தாலும் வெடிக்கும். பழைய மாடல் எல்லாம்.
இது நெரு இதுல இது வச்சா
அங்க பாரு வந்துச்சு.
பூச்செடி இப்போ கருவிடும்.
மேன் ஆபு.
வரைக்கும் வெடி.
போட்டிருக்க அதுக்குள்ள ஒண்ணு.
அதுக்குள்ளே ஏன் போடுற?
அம்மா தானே பாம்பு மாத்திரை கொளுத்துறானுச்சு.
எங்க அம்மா கொளுத்துனுச்சு?
போடுங்கக்கா, அந்த சடபுடா சடபுடா சடக்கு புடா.
ஐயே
இது என்ன மாத்திரையா பிரச்சனை? பாம்பு வளைஞ்சு கிடக்கு.
நிறைய நேரம் இருந்துடுறான்.
இதுல கால வைக்காத.
டோல் ஷாட் அவுட். அறி வைத்து விட்டார். நல்லா இருக்கு.
அந்த பொரியல் வச்சிருக்கானுவோ குட்டி.
ம், நல்லா இருக்கேன்.
பொரியல் இருக்கடா குட்டியா, அதை வச்சிருக்கானுங்க.
ஈரத்தில் போட்டாங்க பிறகு.
மாட்டிக்கிச்சுப்பா.
ஏ ஏ வெறித்தனம்.
இட்லி அங்கே இருக்கு பாருங்க.
எடுத்துட்டேன் இட்லியை.
இட்லி வடை அப்புறம் சுழியா சுட்டாச்சு. அப்புறம் என்ன சொல்ல போறியா? அவ்வளோதானா?
சுழியன்.
மஞ்சள் தூள் இப்படிதான் இருக்குமா?
ஒட்ட முடியல இம்மா.
ஆ? எப்படி
ஃபஸ்ட்டு துண்டு பொம்மை சட்டை வச்சாச்சா?
இந்த இந்த இதெல்லாம் இங்கே இப்போ வீடியோ போட்டு விட்றாதியே.
இந்த இருக்கு பார்க்கவே இல்லைல்ல.
எடுப்பேன். லைட்டு போட்டு விடுவா.
தீப்பெட்டி எடுத்துட்டு தீப்பெட்டி இல்லை.
எங்க கவர் எடுத்துரு.
ஒரு பண்ணு, ரெண்டு பண்ணு.
எந்த சட்டை?
ஒரு பச்சை கலரு.
இத்தனை சட்டை இருக்கு.
சாமி இங்கே இருக்கு.
இதெல்லாம் நிறைய வைக்க முடியுமா? அப்புறம் என்ன எடுத்து வைக்கிறது? ஸ்வீட்டு.
ஆ, ஸ்வீட் எடுத்து வை.
இதுக்கெல்லாம் இருக்கு.
ம், குலாப் ஜாமுன் செஞ்சு எடுத்து வந்துட்டோம்.
அப்படியே
நைட்டுள்ள
கத்தி உடச்சதில் தண்ணி ஊற்றணும். சாம்பிராணியை காட்டிட்டு எப்படி சாமி வந்து கிளம்பிட்டு வீடியோ எடுக்கிறீங்க?
அப்படி தூரமாக.
குறைச்சி வச்சிருக்கவா?
ம் ம் குறைங்க.
ம்.
ஆ, குறைங்க. ஆன் பண்ணுறது.
அம்மா, தண்ணி எல்லாம் கீழே விழுது.
வீடியோவில் வடையெல்லாம் பார்த்து
அப்புறம் என்ன? சாம் ம்
இப்படி தூக்கி காமிங்க. நானும் கும்பிடணும்னா எல்லாரும் இந்த பிள்ளைகள்லாம் கும்பிட சொல்லுங்க இல்லை.
ம் அவ்வளோதான்.
ஆ, நெருப்பட்டி எடுத்துகிட்டு வரேன்.
சரி, அப்படியே.
ம், கும்பிடுங்க அப்படி.
தீபார்த்தனை பார்க்கலாம் இப்போ.
ம் வாங்க வாங்கலாம். வா மது வா.
ம் தொட்டு கும்பிடுங்க.
ம் கும்பிடுங்க கும்பிடுங்க.
வா மது போ. ம் எல்லாருக்கும் எண்ணெய் தடவி விடுங்க. ஹரி நேராக உட்காரு.
மூஞ்சி மூஞ்ச பாரு.
சாதனை தான் சிரிச்ச முஞ்சா இருக்கு.
மூஞ்சி அது மாதிரி இருக்குல்ல தலை.
ஆமாம், இனிமேல் குளிச்சுட்டு மேக்கப் பண்ணால் தான் அழகாக இருக்கும்.
தலையை பொறுக்கு நான் கையினால் கூட இருக்கக்கூடாது.
என்ன தேய்ச்சி குளிக்க போகிறோம் தலையை.
அவ்வளோதான்.
சரி மாமா மாமா குளிங்க குளிங்க ஒரு ஒன்று.
எங்கள் டாடி எங்களுக்கெல்லாம் எண்ணெய் வைத்து விட்டார். எங்கள் மம்மி வைக்கிறாங்க மருமகளுக்கும் மகளுக்கும்.
இப்போ குளிச்சுட்டு குளிச்சுட்டு தேய்ச்சி விட்டு நல்லா குளிச்சுட்டு அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு பார்ப்போம்.
ஆ இதுக்கு பிறகு நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஆ
வாங்க. சரி லைட் ஆஃப் பண்ணு.
போட்டு போ, ஒரு பொட்டே.
ஏ அட்டைப்பட்டி பிச்சுக்கிச்சா மூடி வச்சுரா வச்சுரா. ஆ ஏ அட்டைப்பட்டி பிச்சுக்கிச்சிரா. ஏ அட்டைப்பட்டி என்ன பண்ணுறது? போய் வாங்கிட்டு வர்றா. அட்டைப்பட்டி பிச்சு
ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு வந்து கறி குழம்புக்கு நாட்டுக்கோழி எங்கள் வீட்டிலேயே இருக்குது.
ஓடுங்கம்மா ஓடுங்கம்மா.
கோழி கூட்டிலேருந்து பிடிக்க போகிறாங்க இப்போ தான்.
ஆ போடாத, கையை விட்டுக்கடா, உட்காந்து உட்காந்துக்கடா, உட்காந்து கையை விட்டுக்கா. மெதுவா உட்காந்து. இல்லை எல்லாத்தையும் அப்படி திறக்கிற.
திறந்து மெதுவா
மெதுவாக பிடிங்க, ஓடி போயிட போகுது.
எல்லாம் பிடிச்சிக்க
இது கிடையாதுல.
பிடிச்சிக்க முதல்ல பார்ப்போம்.
சாவலான்னு மட்டும் பார்த்துக்கோ. இது இல்லை இது இல்லை அது இல்லை, அது போட்டோம்
விட்றாத. ஆ இப்படியே வந்து போட்ட மாதிரி இருக்குது.
போகட்டும்.
அப்படிதான்.
அது போட்டோம். ஒன்று ஒன்றா பிடிச்சி வெளில விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கோழியை மட்டும் பிடிச்சிக்கலாம்.
ஆ அதான்
லைட்டாடி லைட்டாடி தான் கொண்டாடா.
அதுவும் போட்ட கோழியா?
இந்த கோழி இல்லை, இதுவும் இல்லை.
ஐயா இதாண்டா இதாண்டா இதாண்டா
குட்டி பேரடா பிடிச்சி இல்லைடா.
இதானே?
இதான் பாரு.
ஆ அதான். அப்புறம் அம்மா எங்க அம்மா
இதான் இந்த கோழி தானே?
அம்மா கால
இந்த கோழி எல்லாத்தையும் பிடிச்சாருங்க.
எனக்கு அம்மா கேட்கணும்.
ஃபஸ்ட்டு கேட்டுட்டு வந்துடு.
விட்டால எங்க அருவாச்சு
இந்த கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ் தீபாவளிக்கு வந்து எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி வெட்ட போகிறோம்.
ஏய் சத்தம் போடாத.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி
கோழி பிடிச்சிட்டாங்க. சவுண்டு போடுது பாருங்க.
வெட்ட போகிறோம்.
இந்த கோழியை தான் வெட்ட போகிறோம்.
பாருங்க,
அழுத்தமாக இருக்கும் நாட்டுக்கோழி தோல் இல்லை, பிராய்லர் மாதிரி டப்புன்னு பிக்க முடியாது.
ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுறாங்க. உரிக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குல்ல நாட்டுக்கோழியில். அது சாவை வேற, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ரெண்டு பேரும் பேர் மண்ணில் கட்டிட்டு கிடக்குறாங்க கோழி உரிக்க.
வரமாட்டுது. அறுத்தா
இழுக்கிறேன்னு அங்கிட்டு போய் ஊதுறாதியா. ஃபுல்லாக உரிச்சிட்டீங்களா? கட்டுங்க.
நல்லா உரிச்சிட்டோம். காட்டுங்க, தோலை உரிச்சிட்டோம்.
ஆ அவ்வளோதான். சரி வெட்டி எடுத்துட்டு வாங்க, நாங்கள் போகிறோம். வாங்க வாங்க, மகதேசி வர. ஏன் சோகமாக வரோம்?
சாய் என்ன சோகமாக இருக்கே? உங்களுக்கு ஒரு பட்டி அப்படியே வெடி வச்சுருக்கேன்.
வாங்க வெடி வெடிக்கலாம்.
ஆ தீபாவளி ட்ரெஸ்ஸு போட்டாச்சுல்ல? ஆ எங்கள் டாடியை பற்றியெல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கார்.
எல்லாருக்கும் ஹாப்பி
ஹாய் பாருங்க,
அது
தீபாவளி.
இந்த பேர் ஹாய். இது மகதேஷ் வந்திருக்காரு தீபாவளிக்கு.
ஆ
கோயிலுக்கெல்லாம் போட்டு தோடெல்லாம் போட்டுக்கிறாரு.
சாய் தாத்தா பார்க்க வந்தீங்களா?
ஹாய் சொல்லு.
தாத்தா பார்க்க வந்தீங்களா?
ஹாய். ஏன் சோகமாக இருக்க?
தாத்தா வெடி வச்சுருக்கேன் நிறையா உங்களுக்கு.
ஆ ஓகே, எல்லாரும் தீபாவளி ட்ரெஸ் போட்டாச்சு.
சாய் அப்படியே பாருங்க,
அங்கே பாரு, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு, சொல்லு ஹாய்.
வாய் சொல்லு.
ஏன் சோகம்?
இங்கே பாருங்க.
கீழே இறக்கி விடு. நின்று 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 ஆ
தாத்தா ஓடலை, தாத்தா தான் நிற்கிறாரு, ஓடிட மாட்டார்.
நீ என்னைய பார்க்க மாட்டான்.
ஆ ஆ சாதனா இருந்தா ஆ பாருங்க.
நின்னுங்க. ஆ சூப்பராக இருக்குல்ல ட்ரெஸ்ஸு? இது எத்தனாவது ட்ரெஸ்ஸு? நேராக பாரு. எல்லாரும் தீபாவளி ட்ரெஸ்ஸு போட்டாச்சு.
சாய் இப்போ வெடி அடிக்க போகிறாரு. இப்போ வந்து கொம்பு வைப்பார், அட்டை வைப்பார்.
எல்லாரும் இப்போ வெடி கொளுத்தி ஹாப்பி தீபாவளி சொல்லிக்கலாம்.
பிள்ளைக்கு பிடிச்ச பூண்டு வெடி இருக்குது, பூண்டு வெடியை கொடுங்க.
சரி வாங்க, அப்படியே வாங்க, எல்லாம் வெடி கொளுத்தலாம்.
ஓகே வாங்க, எல்லாம் வெடி வெடிப்போம்.
ம்
ஆ போங்க. ஏ பிள்ளை உனக்கு பிடிச்சதான் எடுத்து வச்சு வெடி.
இப்போ எல்லாம் வெடி எடுத்துகிட்டு வாங்க.
போ போ.
இப்போ உனக்கு என்ன வெடி வேணும்?
பிள்ளைக்கு எடுத்து விட்றா, என்னென்ன வேணும்
பாரு, எடுத்துக்க எடுத்துக்க. கொளுத்தலாமா மகதேசு? கொளுத்துவோமா? வாங்க.
ஏய், என்னப்பா
எரியுது, வை வை
அணைஞ்சு போச்சு.
வைங்க வைங்க. ஹாப்பி தீபாவளி. வா இங்கே வா. ஹாப்பி தீபாவளி. அவ்வளோதான், தீபாவளி வெடியெல்லாம் காலி ஆயிடுச்சு. எல்லாம் வெடியும் முடிச்சிட்டீங்களா இல்லையா?
இருக்கு, இன்னும் இருக்கு.
எல்லாத்தையும் எடுத்து கொளுத்துங்க, சரியா போச்சு. இன்னையோட முடிஞ்சிச்சு தீபாவளி.
வாங்க நம்ம பூத்தி.
யாரும் அங்கேருந்து வந்துடுவாங்க. எங்க மணி கொட்டுருச்சு? போய் பாருங்க, கொட்டுருச்சான்னு பாருங்க, காசு கொட்டுருச்சான்னு பாருங்க.
இந்த மணி மணி கொட்டுது. எங்க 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 கா
எங்க காணோம்?
ஏ, எனக்கு காசு பிஞ்சு கிடக்கு.
காசெல்லாம் எங்க? பணத்தை காணோம், பணத்தை காணோம்.
காசே காணோம்.
இந்தா காசெல்லாம்
இருக்கு.
எங்க?
பிஞ்சிருச்சு.
ஆமாம், நூறுரூவா போச்சே.
ஆ, எல்லாம் கிழிஞ்சு போச்சு.
எங்க மதுக்காட்டு?
மணி பண்ணுன்னு சொன்னாங்க.
இரநூறுவா.
ஆ, ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஐம்பது ரூபா. இந்த ஐநூறுரூவா அரி எடுத்துருக்கான்.
இந்தா இருக்கு, ரெண்டாயிரம் ரூபா இருக்கு.
இந்த ரெண்டாயிரம் ரூபாலாம் இருக்குது. ரெண்டாயிரம் ரூபா செல்லாது.
பரவாயில்லையே, இவ்வளோ காசு வச்சிருக்காங்க.
சாய், இந்த வெடி பேர் என்ன?
ஐநூறுரூவா. மணி பேங்க்.
மணி பேங்க்.
மணி பேங்கா. பார்த்தங்க, வெறும் மணியாக இருக்குது. சரியான ச செம சவுண்டு வெடி. நல்லா வைக்குங்க, வச்சுவிடு.
நேராக கிடக்கு கொல கொலன்னு. தீபாவளி வந்தாலும் மழையும் சேர்ந்து வந்துடுது. எங்கள் வீட்டுக்கு நேராக பாருங்கள், ஆப்போசிட்டில் வாய்க்கா ஃபுல்லாக தண்ணி போகுது. இங்கே பாருங்கள், எங்கேயே கொண்டு போய் போட்டுருக்கு. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது பாருங்கள். நடுவால் வாய்க்கா, அந்த சைடு ஒரு ரோடு, இந்த சைடு ஒரு ரோடு இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆப்போசிட்டில் தோப்பு, தென்னந்தோப்பு ஃபுல்லாக. அந்த லைனில் அவ்வளோதான் வீடு இல்லை. நாங்கள் இருக்கிற லைனில் வந்து வீடு வரிசலாக இருக்குது நீட்டுக்கும். எங்கள் வீடு அதுக்கு பக்கத்துலேருந்து நேராக வீடு வரிசலாக இருக்குது. அது நீட்டுக்கு இருக்குது ரோடு.
நல்லா இருக்கு, வச்சுட்டோம். ஒடியாந்துரு ஒடியாந்துரு ஒடியாந்துரு,
ரோடு ரோடு
வேகமாக போவோம்.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். தீபாவளி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நான் கிளம்புங்க. இதோட கறி சாப்பாடு சாப்பிட்டுட்டு எங்கெங்கே போகணுமா போங்க.
கிளம்ப வேண்டியதான்.
மழை பெஞ்சு எப்படி கிடக்கு பாருங்க வாசல்லாம் சத சதன்னு. சே, போகவே முடியல வீட்டுக்குள்ளே.
இந்த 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 வீடியோ வாடா, வாடா, ஸ்டாப் பண்ணிக்க போனேன். சும்மா வச்சு விட்டுட்டு ஓடியா.
இது வேகமாக எல்லாம் வெடிக்கும். போகலாம்.
அதுக்கு தான் பேப்பர் வச்சேன்.
சரியா?
யார் மீனா? மேலே போவோம், மேலே டக்குன்னு தூக்கி எடுங்க. இதை அவுட்டு பகலில் தெரியுமா?
வந்தா போது வரு.
அங்கே வரு.
எங்கேயோ வெடிச்சிருச்சு, எங்கேயோ வெடிச்சிருச்சு.
சும்மா பச்சை கலர்ல வருது.
ஆ
மழை தூருது. இது இப்படிதான்டா போகும்.
இட்லி எல்லாம் சாப்பிட்டுட்டோம்.
இப்போ மதியானம் சாப்பாடு நாட்டுக்கோழி குழம்பு
ஆமாம், இட்லி, ஆ இட்லி எல்லாமே சாப்பிட்டுட்டோம்.
எனக்கு வேணாத்தா, சோறு மட்டும்
இந்த இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு சோறு.
சோறு மட்டும் போடுதேன்.
இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கிறோம்.
இன்றைக்கி தான் சுழியம் வடையெல்லாம் கிடைக்கும்.
இருக்கட்டும் வை.
ஆன் பண்ணிட்டேன்.
ம் அப்படியே நீங்களும் வந்து உட்காந்துரு, வந்து சாப்பிடுங்க வாங்க.
இந்தா வாரேன் வரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சங்கீதா, நீ குழம்பு ஊற்றா?
இருக்காதே.
இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு மட்டும்தான், வேறு எதுவும் ஸ்பெஷல்லாம் கிடையாது.
போதும்.
ஸ்பெஷலே அதான்.
என்னன்னா வேண்டான்ட்டியவே
ஆமாம், நான் அதை சாப்பிட முடியலன்னு வேணான்னு சொல்லிட்டோம். சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வேணான்னு சொல்லிட்டோம்.
அது வறுக்கணும் அப்புறம்.
எல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா வந்திருக்கா? சூப்பராக இருக்கா?
ம் நாட்டுக்கோழி கொஞ்சம் ரப்பாக தான் இருக்கும், அழுத்தமாக தான்
ஆ நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும்.
கறியெல்லாம் தான் வேண்டான்ட்டிய, வறுக்க
இருக்கும், குழம்பு நல்லா இருக்கும்.
சரி, நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வேண்டான்ட்டிய.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லேருந்து வந்துட்டோம் வீட்டுக்கு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். பாய்.